ராஜபக்சக்கள் தோற்று போய் வீட்டில் முடங்கும் தருணங்களில் நாட்டில் நடக்கும் சுதந்திர தின விழாக்கள் உட்பட அத்தனை அரச கர்ம விழாக்களிலும் ஆட்சியாளர்கள் வாகனத்தில் இறங்குவது முதல் போட்டோக்களுக்கு நிற்பது முதல் உரையாற்றிவிட்டு வருவது வரை அனைத்தும் தேசபக்தி என்ற கருவியால் அளக்கப்பட்டு 0 மதிப்பெண்கள் வழங்கும் ஒரு கலாச்சாரம் நமது நாட்டில் இருக்கிறது. நேற்று நடந்த சுதந்திர தின விழா நாட்டையும் இனத்தையும் இராணுவத்தையும் காட்டிக் கொடுத்த ஒரு விழா என்றும், சரித்திரத்தில் இப்படி ஒரு மோசமான உற்சவம் நடக்கவில்லை என்றும், தாம் இதை பார்த்து வருந்துவதாகவும் இது பற்றி அவதானமாக இருப்பதாகவும் சொல்கிறார் இனவாத பரப்புரைகளுக்கு பெயர் போன சரத் வீரசேகர. இனவாதத்துக்கு இந்த நாட்டில் என்றைக்கும் இடமில்லை என்ற ஜனாதிபதியின் காத்திரமான உரைக்கு பதிலளிக்கும் விதமாக மேலும் பேசிய அவர், இந்த அரசு வடக்கு கிழக்கில் இருக்கும் பௌத்தர்களை ஒரு விதமாகவும் இந்துக்களை ஒரு விதமாகவும் பௌத்தர்களை விட மேலாக நடத்துவதாகவும் அளந்து விட்டார். மேலும் கொழும்பில் கத்தோலிக்கர்களை பௌத்தர்களை விட மேலாக நடத்துவதாகவும் சிங்கள பௌத்தர்கள் இந்த அரசால் ஓர வஞ்சனையாக நடத்தப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் பௌத்த மதமும் வரலாறும் பாட விதானங்களிலிருந்து அகற்றப்பட்டிருப்பதாகவும் மேலும் அளந்து விட்டார். அரசியல் சாசனத்தில் 9வது சரத்துப்படி பௌத்த மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குமாறு கூறப்பட்ட போதிலும் அவை நடப்பதில்லை என்று மேலும் சொன்னார். வந்த குத்துரொட்டி கலவரம் நடந்த அம்பாறை தொகுதியில் இருந்த சரத் வீரசேகர இப்படியெல்லாம் பேசுவது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. இது போன்ற ஒரு கருத்தை தான் விமல் வீரவன்சவும் சொல்வதற்கு விளைகிறார். சுருக்கமாக சொன்னால் இவ்வளவுதான். தாம் ஆட்சியில் இருந்தால் மட்டுமே நடக்கும் அரச விழாக்களில் தேசபக்தி மனம் கவனம், மற்றபடி யார் ஆட்சி செய்தாலும் அவை தேச துரோகத்தின் மற்றொரு பரிமாணமாகவே இருக்கும் என்பதுதான் இவர்கள் சொல்ல வரக்கூடிய செய்தி. தெற்கில் இருக்கும் வீரவன்ச சரத் வீரசேகர கும்பல் இப்படி தீவிரமாக இருக்கும்போது அவர்களுக்கு எந்த விதத்திலும் நாம் சளைத்தவர்கள் அல்ல என்று ஒரு கூட்டம் சுதந்திர தின விழாவை கரி நாளாக வடக்கில் அனுஷ்டித்தது. அதாவது தெற்கில் இருக்கும் இனவாதிகள் வடக்கில் தமிழர்கள் வாழ்கிறார்கள், பௌத்த துறவிகள் சிறை செல்கிறார்கள் என்று கோஷம் எழுப்பும் போது அதே வடக்கில் இருக்கும் ஒரு சிலர் தமது மறுக்கப்பட்ட உரிமைகள் என்று சொல்லிக்கொண்டு சுதந்திர தின விழாவை புறக்கணித்து கரி நாளாகவும் அனுஷ்டிக்கிறார்கள். வரலாற்றை நாம் மீட்டி பார்த்தால் விளங்கும். இலங்கை எப்போதுமே இப்படித்தான் இருந்திருக்கிறது. முன்பு தமிழில் தேசிய கீதம் பாடுவதையும் நிறுத்தி வைத்திருந்த ஒரு காலம் இருந்தது. தமிழில் தேசிய கீதத்தை பாடலாமா கூடாதா என்ற சர்ச்சைக்கும் இலங்கையின் சுதந்திரத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயதுதான். இலங்கையின் தேசிய கீதம் ஓவியரும் கவிஞருமான ஆனந்த சமரக்கோன் என்பவரால் இயற்றப்பட்டது. 30களில் இந்தியாவுக்கு சென்று ரவீந்திரநாத் தாகூரிடம் கால் மடக்கி கற்ற அருமந்த மாணவர்தான் அவர். 1948ஆம் ஆண்டு சுதந்திரம் அடையும் வரை காட் சேவ் the queen என்று தொடங்கும் பிரித்தானிய தேசிய கீதமே இலங்கையின் தேசிய கீதமாகவும் இருந்தது. கடவுளும் தன்னால் இயன்றவரை அரசியை காத்து அரசிக்கும் இலங்கை மேல் சலிப்பு ஏற்பட்டு 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி மூட்டை கட்டி கொண்டு சென்ற பின்னர் ஆனந்த சமரக்கோனின் தேசிய கீதமான நமோ நமோ மாதா வானொலிகளில் ஒலிக்கத் தொடங்கியது. புலவர் நல்ல தம்பி சிங்களத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்பு செய்தார். 1949ஆம் ஆண்டு முதலாவது சுதந்திர தினத்தின் போது தமிழில் தேசிய கீதம் பாடப்பட்டது. 1950ஆம் ஆண்டு தேசிய கீதத்தின் ஆங்கில பிரதியும் தமிழ் பிரதியும் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டு பாராளுமன்றத்தில் அங்கீகாரம் பெறப்பட்டது. சிங்கள மக்களின் உணர்வுகளை உசுப்பி இனவாத பரப்புரைகளை செய்து 1956ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த SWRD Bandaranaike அரசு தனி சிங்கள சட்டத்தை கொண்டு வந்தது. இதனால் வடக்கு கிழக்கில் பெரும் அமளி துமளி ஏற்பட்டது. அதுநாள் வரை இலங்கையின் வாகனங்களில் இலக்க தகடுகளில் சிலோன் என்று பொருள்படும் CE, CY, CN போன்ற ஆரம்ப எழுத்துக்களே இருந்தன. தனி சிங்களம் ஒன்றே சட்டமானதன் பின்பு ஸ்ரீலங்கா என்று பொருள்படும் ஆரம்ப எழுத்தான ஸ்ரீயின் சிங்கள எழுத்துக்களுடன் வாகனங்கள் படையெடுத்தன. இதனால் வடக்கு கிழக்கு வெகுண்டு எழுந்தது. புதிதாய் வாகனம் வாங்கினால் தானே சிங்களத்தில் ஸ்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் ஓடு ஓட வேண்டும். நான் வாகனமே வாங்கப் போவதில்லை, புது வாகனங்கள் வாங்குவதை முற்றாக நிறுத்தினார்கள் மக்கள். இந்த பகிஷ்கரிப்பு 70களினுடைய மத்தி வரை தொடர்ந்தது. தனி சிங்கள வாக்குகளால் வென்ற பண்டாரநாயக்க அரசும் ஒரு கட்டத்தில் கோட்டாபய அரசு போல கடுமையான நெருக்கடியை எதிர்கொண்டது. வேலை நிறுத்தங்களால் தேசம் அதிர்ந்தது. ஒரு கட்டத்தில் தமிழரசு கட்சி தலைவர் செல்வநாயகத்துடன் ஒப்பந்தம் செய்யவும் முன்வந்தார் பண்டாரநாயக்க. ஆனால் அதை எதிர்த்து ஊர்வலம் போனார் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய JR Jayewardene. இப்படி நாடு முழுக்க ஒரே அல்லோல கல்லோலமான போது பிக்குகளும் அரசை தூற்றத் தொடங்கினார்கள். அதாவது அவர்களாகவே கொண்டு வந்த அரசை அவர்களே எதிர்த்து நின்றார்கள். இதேவேளை நாடும் ஆட்சியும் அதல பாதாளத்தில் வீழ்ந்ததுக்கு தேசிய கீதமே காரணம் என்று ஒரு சாரார் பிரச்சாரம் செய்ய தொடங்கினர். நமோ நமோ மாதா என்ற ஆரம்ப சுரங்கள் அபசகுணமானவை என்று பிக்குகளும் புத்திஜீவிகள் என்ற பெயரில் உலாத்திய மட்டி ஜீவிகளும் சொல்லத் தொடங்கினர். பாடலின் முதல் எழுத்தான நா மோ ந என வரும் முதல் மூன்று சுரங்களும் குறில் நெடில் குறில் என்று வருவது பெரும் துரதிர்ஷ்டம் என்று கதை அடித்து விடப்பட்டது. நமோ நமோ மாதா பாடலுக்கு எதிராக தேசம் முழுக்க இயக்கங்கள் தோன்றின. மூட நம்பிக்கை ஒன்றே நாட்டின் தேசிய அடையாளமானது. தனது பாடலுக்கு எதிராக தேசம் முழுக்க கிளர்ந்து எழுந்து வரும் எதிர்ப்பால் மிகுந்த சஞ்சலம் அடைந்தார் ஆனந்த சமரக்கோன். தன் பக்க நியாயத்தை பறைசாற்ற தொடர் கருத்தரங்குகளையும் சொற்பொழிவுகளையும் ஆற்றினார். ஏகப்பட்ட விவாதங்களில் கலந்து கொண்டார். ஆனால் கேட்பதற்கு யாரும் இல்லை. கலைஞருக்குரிய வறுமை அவரிடம் சொத்தாக இருந்தது. மிகுந்த பணக்கஷ்டத்துக்கு உள்ளாகி நொந்து போனார். அவரால் கோர்ட் கேஸ் என்று போராடவும் முடியவில்லை. நமோ நமோ மாதா பாடல் 1940களில் அவரது கவிதை தொகுப்பு ஒன்றின் மூலமே முதலில் வெளியிடப்பட்டது. ஆனால் பரிதாபம் என்னவென்றால் புத்தகத்துக்கான அச்சக செலவை கட்ட முடியாததால் புத்தகம் அச்சக உரிமையாளர் வசமாகிவிட்டது. அச்சக உரிமையாளருக்கு 2500 ரூபாய் செலுத்தி அரசு அதை வாங்கிவிட்டது. சமரக்கோனால் இதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதெல்லாம் இப்படி இருக்க 1959 செப்டம்பரில் பிரதமர் பண்டாரநாயக்க பிக்கு ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனால் தேசிய கீதத்தின் நிலைமை இன்னும் மோசமானது. நமோ நமோ மாதாவுக்கு எதிரான இயக்கம் இக்கொலையையும் தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு ஊர்வலம் கிளம்பியது.
இந்த ஆரம்ப வரிகள் இருக்கும் வரை தேசத்துக்கு மீட்சியே இல்லை என்ற குரல்கள் வலுப்பெற்றன. 1960ஆம் ஆண்டு கிச்சனில் வெங்காயம் நறுக்கிக் கொண்டிருந்த பண்டாரநாயக்கவின் மனைவியை தூக்கி வந்து தேர்தலில் நிறுத்தினார்கள். தேர்தலின் பிரதான கோஷம் தேசிய கீதத்தின் ஆரம்ப வரிகளை மாற்ற வேண்டும் என்பதுதான். அனுதாப அலைகளால் அள்ளுண்டு போய் மாபெரும் வெற்றி பெற்று பிரதமரானார் அவர். புதிய அரசு சுபகாரியமாக தேசிய கீத பிரச்சனையை கையில் எடுத்தது. நாட்டில் கடந்த 5 வருடங்களாய் ஏற்பட்ட பெரும் சீரழிவுக்கு தேசிய கீதம் தானா காரணம் என்பதை ஆராய்ந்து சொல்லுமாறு விசேட நிபுணர்களை கொண்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டது. முடிவு விசித்திரமான ஒன்று. நமோ நமோவுக்கு பதிலாக ஸ்ரீலங்கா மாதா என்று ஆரம்ப வரிகள் வந்தால் மட்டுமே சுபமங்கலம் உண்டாகும், நாடு செழிக்கும் என்று சொல்லப்பட்டது. அதாவது வாகனம் முதல் தேசிய கீதம் வரை எங்கும் ஸ்ரீ, எதிலும் ஸ்ரீ, அது நுழையாத இடம் இல்லை என்றானது. ஆனந்த சமரக்கோன் இந்த முடிவை கடுமையாக எதிர்த்தார். ஆனால் பாடலின் பதிப்புரிமை அரசிடம் இருந்ததால் அவரால் கவலைப்படுவதை தவிர வேறு ஒன்றையும் செய்ய முடியவில்லை. இந்த பாடலை எழுத என் நாட்டின் மீது எனக்கு ஏற்பட்ட ஆழமான நேசமும் பற்றுமே காரணம். எனது கீதத்தின் தலையை வெட்டிவிட்டனர். அது அந்த பாடலை மட்டும் அழிக்கவில்லை, அதை எழுதி என் வாழ்க்கையையும் சேர்த்தே அழித்து விட்டது. நான் விரக்தியில் இருக்கிறேன், என் இதயம் நொறுங்கிவிட்டது. ஒரு அப்பாவி கவிஞனுக்கு இப்படியெல்லாம் செய்யக்கூடிய நாட்டில் வாழ்வது துரதிர்ஷ்டமே, அதைவிட மடிவதே மேலானது என்று டைம்ஸ் ஆஃப் சிலோன் பத்திரிகைக்கும் அப்போது எதிர்க்கட்சி தலைவர் டட்லி சேனாநாயக்கவுக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பிவிட்டு தூக்க மாத்திரைகளை விழுங்கி 1962ஆம் ஆண்டு தன் வாழ்வை முடித்துக் கொண்டார் ஆனந்த சமரக்கோன். இந்த சம்பவம் இலங்கை பள்ளிப்பாட புத்தகங்களில் எதிலுமே இல்லை. இப்படி ஒரு இருட்டடித்த சரித்திரம் இருப்பதை பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. இப்பேற்பட்ட தேசிய கீதத்தின் தமிழ் வேர்ஷன் படாத உதைகளே இல்லை. பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது, பாட புத்தகங்களில் இருக்கிறது, தமிழில் பள்ளிகளில் பாடப்படுகிறது. ஆனால் வைபவங்கள், அரச நிகழ்வுகள், சுதந்திர தின கொண்டாட்டங்கள் என்று வந்துவிட்டால் தமிழில் பாட அனுமதி வாங்குவதே பெரும்பாடு. அப்படி அனுமதி பெற்று பாடினால் ஏதோ மகத்தான சாதனை புரிந்த மாதிரி ஆளுக்காள் புலகாங்கிதம் அடைந்து கொள்கிறார்கள். 2010ஆம் ஆண்டு இலங்கையில் எந்த நிகழ்விலும் தமிழில் தேசிய கீதம் பாடக்கூடாது என்றும் தமிழ் மொழிபெயர்ப்பு தடை செய்யப்பட வேண்டும் என்றும் மஹிந்த ராஜபக்ச அரசு கட்டளையிட்டது. இதற்கு பல்லின மக்கள் வாழும் சிங்கப்பூரில் ஒரே ஒரு மொழியில் தேசிய கீதம் இருப்பது சுட்டிக்காட்டப்பட்டது. ஆனால் 75% பெரும்பான்மை சீனர்களின் மொழியில் அது இல்லை. சிங்கப்பூர் தேசிய கீதம் மலே மொழியில் இடம்பெற்றுள்ளது என்ற வரலாறு யாருக்கும் தெரியாது. இதே போன்றுதான் பல நூறு மொழிகள் பேசப்படும் இந்தியாவில் பெரும்பான்மை மக்கள் பேசும் மொழியான ஹிந்தியிலேயே அதன் தேசிய கீதம் இருப்பதாக இன்னொரு வெடி ஜோ விமல் வீரவன்சவால் காரணமாக காட்டப்பட்டது. என்ன ஒரு அபத்தம் என்று பாருங்கள். ரவீந்திரநாத் தாகூரால் வங்காளி மொழியில் இந்திய தேசிய கீதம் இயற்றப்பட்டது. மேலும் கனடாவில் ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளில் தேசிய கீதம் பாடப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் பிரெஞ்சு, ஜெர்மன், இத்தாலியன், ரோமன் மொழிகளில் பாடப்படுகிறது. தென்னாப்பிரிக்காவில் தேசிய கீதத்தில் 5 மொழிகள் கலவை கட்டியிருக்கின்றன. பெல்ஜியம், நியூசிலாந்து, பிலிப்பைன்ஸ் என்று சொல்லி இன ஐக்கியத்தையும் புரிந்துணர்வையும் ஏற்படுத்துவதற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் அவர்கள் தேசிய கீதங்களை வைத்திருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் எந்த நாட்டிலும் ஒன்றுக்கு மேற்பட்ட மொழியில் தேசிய கீதம் இல்லை என்ற பொய் இங்கே அமோகமாக போஷிக்கப்பட்டது. இப்போது போல ChatGPT எல்லாம் அப்போது இல்லை. இன்று போல தகவல்கள் யாருடைய விரல் நுனியிலும் அப்போது இல்லை. பாரம்பரிய ஊடகங்கள் எல்லாம் அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தன. ஆகவே ஆட்சியாளர்கள் சொல்லும் கதைகள் மக்கள் மயப்படுத்தப்பட்டன. காலிமுகத்திடல் புரட்சியின் போது தமிழில் ஒவ்வொரு நாளும் மாலை வேளைகளில் தேசிய கீதம் பாடப்பட்டது. இதை பார்த்த பலரும் இதெல்லாம் எவ்வளவு காலத்துக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை, இப்போது இருக்கக்கூடிய வங்குரோத்து நிலையில் இதையெல்லாம் கேட்க நாதி இல்லை, கொஞ்சம் பெட்ரோலும் தாராளமாக பருப்பு கறியும் கிடைத்ததும் பழையபடி வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறாது என்பதற்கான எந்த உத்தரவாதமும் இல்லை என்றார்கள். அவர்கள் சொன்னதில் நியாயம் இருந்தது. இப்போது பாருங்கள், அன்றைய நெருக்கடியின் போது ஒளிந்திருந்த வீரவன்ச கம்மான் பில சரத் வீரசேகர கும்பல் மீண்டும் புத்துணர்வு பெற்று களத்துக்கு வந்திருக்கிறது. ஆகவே இவர்கள் இப்போது ஏற்பட்டிருக்கும் பொருளாதார நிலைமையையும் சிங்கள மக்களின் மறதியையும் சாதகமாக பயன்படுத்தி மீண்டும் நாட்டை தீ வைக்க தயாராகிறார்கள் என்பது தெளிவாகிறது. இத்தனை ஆண்டுகால சுதந்திரம் சமத்துவம் இல்லாத பேரினவாத நீதி கட்டமைப்பொன்றை பரிசாக தந்ததை தவிர வேறு ஒன்றையும் தரவில்லை. எந்த அரசியல்வாதியும் வரலாற்றின் துயரங்களிலிருந்து பாடங்களை கற்றதாகவும் தெரியவில்லை. இன்று பாடப்படும் தேசிய கீதத்தின் பிதாமகனுக்கே நீதி நிலைநாட்டப்படவில்லை எனும் போது சாமானியர்களுக்கு மட்டும் தட்டில் வைத்து கிடைத்து விடுமா என்ன? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.